1995ல 1 லட்ச ரூபாய் இந்த மூணு அசெட் Gold, FD, Nifty இந்த மூணுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்னு பார்க்கலாம். 2000ல 1,65,000 ரூபாய் கோல்டு ஆயிருக்கும். 1,47,000 ரூபாய் FD ஆயிருக்கும். 1,55,000 ரூபாய் Nifty ஆயிருக்கும். அதே 2005ல 2,70,000 ரூபாய் கோல்டு ஆயிருக்கும். 2,15,000 ரூபாய் FD ஆயிருக்கும். 3,45,000 ரூபாய் Nifty ஆயிருக்கும். 2010ல 4,45,000 ரூபாய் கோல்டு ஆயிருக்கும். 3,17,000 ரூபாய் FD ஆயிருக்கும். Nifty 5,80,000 ரூபாய் ஆயிருக்கும். 2015ல Gold 7,80,000 ரூபாய் ஆயிருக்கும். FD 4,65,000 ரூபாய் ஆயிருக்கும். அதே Nifty 12,50,000 ரூபாய் ஆயிருக்கும். 2020ல 13,50,000 ரூபாய் கோல்டு ஆயிருக்கும். அதே FD 6,85,000 ரூபாய் ஆயிருக்கும். Nifty 22 லட்சம் ஆயிருக்கும். 2025ல 24,50,000 ரூபாய் கோல்டு ஆயிருக்கும். FD 10 லட்சம் ரூபாய் ஆயிருக்கும். அதே Nifty 55 லட்சம் ரூபாய் ஆயிருக்கும். நீங்க டிசைட் பண்ணுங்க எது சரியான அசெட் அப்படிங்கிறது.